வணக்கம் மக்களே. சசிகலா, ஓபிஎஸ், TTV Dhinakaran, செங்கோட்டையன் இல்லாத அதிமுக ஜீரோவா இருக்கா? இன்னும் சில தலைவர்கள் வெளியேற வாய்ப்பு இருக்கா? தவெக பக்கம் போறாங்களா அதிமுக பிரமுகர்கள்? EPS ஈகோவால அதிமுக அழிதா? இத பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். அதிமுகவுடைய முக்கிய தலைவர்களான சசிகலா, பன்னீர்செல்வம், TTV Dhinakaran மற்றும் செங்கோட்டையன் இவங்க இல்லாம அதிமுகவுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி Palanisamy உடைய ஈகோ காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அதிமுக அழியிற நிலையில இருக்கு அப்படின்னும் கூறப்படுது. தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து அடுத்தடுத்து வெளியேறிட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு கட்சி கூட புதிதா இணையாத நிலையில ஏற்கனவே கூட்டணியில இருந்த ஓ பன்னீர்செல்வம் இப்போ TTV Dhinakaran ஆகியோரும் அடுத்தடுத்து விலகி இருக்காங்க. இது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது. அதிமுகவுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளரான ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகுவதா அறிவிச்சிருந்தாரு. இப்போ அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran உம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு. இந்த விலகல் அதிமுக ஏற்பட்ட உட்கட்சி பூசல்களையும் EPS தலைமையின் மீதான அதிருப்தியும் வெளிப்படுத்துது. இது குறித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சி ஆர் சரஸ்வதி செய்தியாளர்களுக்கு கொடுத்த பேட்டியில என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் TTV Dhinakaran அரசியல் அனுபவம் மற்றும் அணுகுமுறை எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவங்க மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கிட்ட இருந்து பாடம் கற்றவங்க. பொதுவாவே TTV Dhinakaran எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாதான் கையாளும் தன்மை கொண்டவர். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு கூட தற்போது வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருப்பதாகவும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கிட்ட இது குறித்து கேட்குமாறும் கூறியிருந்தாரு. ஆனா தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகுவதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாரு. அதனால கூட்டணியில இருந்து விலகுவதா அறிவிச்சதால ஏதாவது ஒரு முக்கிய காரணம் இருந்திருக்கும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி Palanisamy க்கு அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் துளி கூட கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு அப்புறமா எந்த ஒரு தேர்தலும் எடப்பாடி Palanisamy வெற்றி பெறல. இதனால அதிமுக நாலாவது அஞ்சாவது இடத்துக்கு போயிருச்சு அப்படின்னு கூறிட்டு இருக்காங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுக ஒரு இடத்தை கூட பெற முடியல. கொங்கு மண்டலம் அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு கூறும் எடப்பாடி Palanisamy அங்கும் வெற்றி பெற முடியல. அதனால யாரும் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா போல ஆயிட முடியாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு அமித்ஷா வலியுறுத்தி இருந்தாரு. அப்பவும் எடப்பாடி Palanisamy மறுத்துட்டாரு. அப்போ அவர் ஏற்றிருந்தாரு அப்படின்னா ஆட்சிக்கு வந்திருக்கலாம். இதனால எடப்பாடி Palanisamy உடைய இந்த செயல் தலைமைக்கு அழகே கிடையாது. தமிழகத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வேண்டும் அப்படின்றது சசிகலா, பன்னீர்செல்வம், TTV Dhinakaran ஆகியோருடைய எண்ணமா இருக்கு அப்படின்னு அவர் கூறியிருக்காரு. அதே மாதிரி அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள்ல ஒருவரான செங்கோட்டையன் கட்சி தலைமையின் மீது அதிருப்தியில இருப்பதா கூறப்பட்டு வந்தது.
அவர் தன்னுடைய ஆதரவாளர்களோட ஆலோசனை நடத்தியது இந்த அதிருப்தியை உறுதியும் செஞ்சிருக்கு. அதோட அதிமுகவுடைய பல முக்கிய பிரமுகர்கள் நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் பக்கம் போக வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்ற தகவல்களும் தெரிவிக்குது. இந்த தொடர்ச்சியான விலகல்கள் அதிமுகவுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியிருக்கு. கட்சிக்குள்ள இந்த விரிசல் வரும் தேர்தல்கள்ல அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பை பெரிதும் பாதிக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. நன்றி, வணக்கம்.